ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம கார்டன் சேனலில் ரொம்ப முக்கியமான வீடியோ தான் இது. நம்ம வந்து செடி வைக்கும்போதே எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிவிட்டு நம்ம வைக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் வச்ச அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் லேர்ன் பண்ணுவோம். இது இந்த செடிக்கு இது வேணும், அந்த செடிக்கு அது வேணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஸோ அப்படி நான் வந்து மீன் அமிலம் இது ரெண்டாவது டைம் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வந்து கரும்பு ஜூஸ் வாங்கி பண்ணியிருந்தேன். அதுவுமே நம்ம வீடியோ அந்த சேனலில் கொடுத்துருக்கேன். அதோடைய லிங்க்கும் நான் இதில் கொடுக்குறேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டைமும் வந்து மீன் அமிலம் வந்து ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு கடைக்கு போனீங்கன்னா அந்த வேஸ்டேஜ் மீனெல்லாம் அவங்க கட் பண்ணவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வாங்கப்பா அந்த வேஸ்டேஜ் எல்லாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்தது எப்படியும் ஒரு 3 கிலோ இருக்கும். அதில் நான் வந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை. ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நான் கையை வச்சு தான் பண்ணினேன். எனக்கு கொஞ்சம் முள்ளெல்லாம் குத்துச்சு. பட் ஓகே, க்ளவுஸ் அந்த நேரத்தில் ஆக்சுவலி அதை போட்டுட்டு நம்ம நவுண்டோன்னா பின்னாடி இருந்து பண்ணதுனால காக்கா வந்துருமோன்னு சொல்லிட்டு பயத்துலேயே நின்றுட்டு என்ன பண்ணேன், நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பரவாயில்ல, முள் குத்துனாலும் குத்துச்சி, ரத்தம் வந்துச்சு, அது வேறு விஷயம். பட் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணேன். நீங்கள் கண்டிப்பாக கையில் க்ளவுஸ் போட்டுட்டு பண்ணுங்கள். நான் அந்த நேரத்தில் எடுக்க முடியாதனால டைரெக்டாக கையை வச்சுட்டேன். ஸோ இதுதான் மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆகும் அது நல்லா ரெடியாக. சில பேருக்கு வந்து நல்லா ரெடி ஆகணும், ஒரு 25 நாளில் அது ரெடி ஆயிரும். எதுக்கும் ஒரு மாதம் விடுங்க, நல்லா ப்ராப்பராக ரெடியாகி வரும். அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து செடிங்களுக்கு அப்பப்போ தண்ணி கலந்து விடலாம். அதே மாதிரி எருக்கம் இலை, நம்ம இருக்க இடத்துல எருக்கம் இலை வந்து எருக்க இலை வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போய் எடுத்தேன். அங்கே ஒரு பைய எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நிறைய செடி இருந்தது, அதிலேருந்து எடுத்தேன். எப்படியும் ஒரு பைய எடுத்துகிட்டு வந்தோம். அந்த கேனில் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி குச்சியோட குச்சியோட கட் பண்ணி பூ இலை எல்லாமே குச்சியோட குச்சியோட போட்டு கட் பண்ணி அந்த வாட்டர் can 20 litre can அது, அதில் நான் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுவும் அப்படியே ஒரு 15-20 நாள் விட்டுருங்க. அந்த இலையோட சாரெல்லாம் ஃபுல்லாக அதில் இறங்கிரும். இறங்குனதுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது காய்கறிகள் இந்த இலை ஓட்ட ப்ராப்ளங்கள், அதே மாதிரி பூச்சி ப்ராப்ளங்கள், அதே மாதிரி இன்னொன்று இதில் ரொம்ப மெயினானது காய்கறி வந்து நல்ல பருமனமாக கிடைக்கும், பெருசாக இருக்கும். சின்ன சின்னதாக கத்திரிக்காய் சின்னதாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. பட் எருக்கஞ்செடி வந்து இதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறது. என்னோடய ஃப்ரெண்டு இதில் அக்ரியில் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்டப்போ அவங்க இந்த இதை சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாம் குச்சியோடு போட சொன்னாங்க. அதனால் அவங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இது எல்லா சேனல் வச்சுருக்கவங்களும், மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், தோட்டம் வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நானுமே இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். அதை தான் சொல்கிறேன்ல, நம்ம லேர்ன் பண்ணுறது வந்து ஒரு பொருளை நம்ம வச்சதுக்கு அப்புறம் தான் அதை லேர்ன் பண்ணுவோம். எல்லாமே லேர்ன் பண்ணிவிட்டு ஒரு பொருளை நம்ம செய்ய மாட்டோம், ஒரு கார்டன் வைக்க மாட்டோம்.
பேசிக் தெரிஞ்சுப்போம், பட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு தானே பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இதுவும். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு தான் இது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவங்க சொன்ன மெத்தட் படியே நான் பண்ணினேன். ஒன்றும் இல்லை, நீ எல்லாத்தையும் நறுக்கி போட்டுட்டு கோமியம் கிடச்சா கோமியம் இது பண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ கோமியம் ட்ரை பண்ணியிருக்கேன், கிடச்சா அதை அந்த டைமில் பண்ணலாம். இப்போது வந்து நான் தண்ணியை ஊற்றி அதை அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். எதையுமே நீங்கள் பண்ணும்போது மூடி போட்டு வச்சுருங்க. அது மீன் அமிலமாக இருக்கட்டும், எருக்கஞ்செடியை வந்து நம்ம எப்படி பண்ணுறதா இருக்கட்டும், மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா நம்ம மூடி போடலைன்னா அதில் போய் பூச்சி வந்து முட்டையிட்டு அது ஒரு பக்கம் பண்ணிடும். ஸோ எதை பண்ணாலுமே ப்ராப்பராக பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்பப்போ ஒரு வாட்டி, 10 நாளைக்கு ஒரு வாட்டி, 5 நாளைக்கு ஒரு வாட்டி அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. பக்கத்துலேயே ஒரு குச்சி வச்சுக்கோங்க, கையை விடாதீங்க, வந்து பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி தான் இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படுறப்போ செடிங்களுக்கு எடுத்து நான் அதை எப்படி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு விடுறேன்னு சொல்கிறேன். அதே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் நான் இன்றைக்கி பண்ண எருக்கஞ்செடியோடைய எசன்ஸும் மீன் அமிலமும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.